விருதுநகர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் சீமை கருவேல மரங்கள் அகற்றும் நடவடிக்கை குறித்து நீதிபதிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர்.
விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் உள்ள சீமை கருவேல மரங்களை வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அகற்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து அருப்புக்கோட்டை நகர பகுதிகளான பெரிய புளியம்பட்டி, நகராட்சி குப்பை கிடங்கு பகுதிகளிலும், கஞ்சநாயக்கன்பட்டி கண்மாய் உள்ளிட்ட பகுதிகளிலும் மாவட்ட முதன்மை நீதிபதி சிவக்குமார் ஆய்வு மேற்கொண்டார். தனியார் நிலங்களில் வளர்ந்துள்ள சீமை கருவேல மரங்களை அகற்ற சம்பந்தப்பட்டவர்களுக்கு முன்னறிவிப்பு கடிதம் கொடுக்கப்பட்டு இருப்பதாகவும், அகற்றாத பட்சத்தில் அவற்றை ஊராட்சி சார்பில் அகற்றி அதன் செலவு தொகை நிலத்தின் சொந்தக்காரர்களிடம் வசூலிக்கப்படும் எனவும் வட்டாட்சியர் சீதாலட்சுமி தெரிவித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் சீம கருவேல மரங்களை அகற்றும் பணியை உசிலம்பட்டி வட்ட சட்டக்குழு தலைவரும் உசிலம்பட்டி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி விவேகானந்தன் ஆய்வு மேற்கொண்டார். இதில் சீம கருவேல மரங்கள் அகற்றப்படாத இடங்களில் நில உரிமையாளர்கள் அழைத்து அரசு உதவியுடன் சீம கருவேல மரங்களை அகற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
உசிலம்பட்டியை பொறுத்தவரை கண்மாய் பகுதியில் உள்ள ஒரு நாற்பது ஏக்கர், சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பில் உள்ள சீமை கருவேல மரங்களை தன்னார்வ குழு மற்றும் அரசு துறை அதிகாரிகள் இணைந்து அப்புறப்படுத்தி உள்ளார்கள். அதுபோல பிரைவேட் லேண்ட், அதாவது தனி தனியாருக்கு சொந்தமான சொத்துக்களை பொறுத்தவரையில் உள்ள சீமை கருவேல மரங்களையும் அகற்றுவதற்கு அவர்கள் அதற்கான தகுந்த உத்தரவை பிறப்பித்து அதை அகற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை இன்று நான் பார்வையிட்டுள்ளேன்.
மேலும் உசிலம்பட்டியின் மைய பகுதியில் கண்மாயில் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இருந்த சீம கருவேல மரங்களை அகற்றி தூய்மைப்படுத்திய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு நீதிபதி விவேகானந்தன் நன்றியை தெரிவித்தார்.